எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris லாஷப்பலில் தமிழர் வர்த்தக சங்கம் France இரண்டாவது ஆண்டாக நடத்தும் தமிழர் திருவிழா முதல் நாள் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றுள்ளன. பிரதமர் பிரான்சுவா பைரூ தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய வரவு செலவு திட்டம் நாடு முழுவதும் பெரும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரூ மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது. பிரான்சில் புதிய பிரதமரை நியமிப்பது அல்லது புதிய தேர்தலை நடத்துவது போன்ற தீர்வுகள் பிரான்சின் கடன் பற்றாக்குறை மற்றும் அரசியல் நெருக்கடியை தீர்ப்பதற்கு போதுமானதாக இருக்காது. பிரான்சின் பொதுக்கடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்று பதினான்கு வீதமாக உயர்ந்துள்ளது. பிரான்சில் குடியரசுத் தலைவர் பதவி விலகும் நிலை ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை பதவி விலகப் போவதில்லை என குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். France அரசாங்கம் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்னதாக பிரதமர் பிரான்சுவா பைரூ எதிர்க்கட்சியினரை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். பிரான்சில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வேலை நிறுத்தம் மேற்கொள்ள உள்ளனர்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இயற்கை அழகுடன் அமைந்த ரம்மியமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி பொபினி.
Paris லாஷப்பலில் தமிழர் வர்த்தகர் சங்கம் France இரண்டாவது ஆண்டாக நடத்தும் தமிழர் திருவிழா முதல் நாள் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றுள்ளன. அவ்வப்பொழுது மழை பொழிவு ஏற்பட்ட பொழுதிலும் தமிழர் திருவிழா நிகழ்ச்சிகள் நிகழ்ந்தேறியுள்ளன.
Là, nous invitons Monsieur Thomas Portes à nous euh, faire un petit discours.
Bonjour à, à toutes et à tous. Donc Thomas Portes, député de la, de la France Insoumise. Merci euh, pour l'invitation, c'est un plaisir d'être ici avec vous pour euh, cette ouverture de cette deuxième fête, si j'ai bien compris, euh, qui regroupe l'association des commerçants qui œuvre à tisser des liens de solidarité, de fraternité, de travailler ensemble sur les problèmes. Et c'est extrêmement important d'avoir ce genre de structure dans une société où certains veulent diviser, opposer les gens. C'est important d'avoir des acteurs de solidarité concrètes. Et je ne veux pas être plus long parce que tout le monde a impatience que la fête commence. Je veux juste dire un mot, je fais partie de ces députés qui se sont engagés et qui vont continuer à s'engager pour qu'on reconnaisse le génocide qu'a subi le peuple tamoul. Nous avons interpellé à plusieurs Emmanuel Macron il y a quelques semaines pour avancer sur ce sujet-là. Vous pouvez compter sur nous. Et encore, je vous souhaite, au nom du groupe parlementaire de la France Insoumise, une bonne fête et un week-end de célébration. Merci à vous pour l'invitation.
பிரதமர் பிரான்சுவா பைரோ தலைமையிலான அரசாங்கம் நாட்டின் நிதி பற்றாக்குறையை குறைப்பதற்காக நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோ மதிப்பிலான செலவு குறைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கைகளை உள்ளடக்கிய ஒரு புதிய வரவு செலவு திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. இந்த திட்டம் நாடு முழுவதும் பெரும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்வது, நலத்திட்டங்களுக்கான செலவுகளை முடக்குவது, வரி விதிப்பு முறைகளில் மாற்றம் ஆகிய சர்ச்சைக்குரிய அம்சங்களால் மக்களிடையே இந்த வரவு செலவு திட்டம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தொழிற்சங்கங்கள் நாடு தழுவிய போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. பிரதமர் பிரான்சுவா பைரு அரசாங்கம் கவிழும் ஆபத்தில் உள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவது ஏறத்தாழ சாத்தியமற்றது என்பதை பிரதமர் பைரோ உணர்ந்துள்ளார். இதனை அடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தனது அரசின் மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளார்.
தீவிர இடதுசாரிகள் முதல் தீவிர வலதுசாரிகள் வரை அனைத்து எதிர்க்கட்சிகளும் இந்த வரவு செலவு திட்டத்தை கடுமையாக எதிர்ப்பதால் அவர்கள் அனைவரும் பிரதமருக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். இதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரசாங்கம் தோல்வியடைந்து கவிழ்வது ஏறத்தாழ உறுதியாகியுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் நாடாளுமன்றத்தை கலைத்து திடீர் தேர்தலை அறிவித்தார். அந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதன் விளைவாக ஒரு நிலையற்ற தொங்கு நாடாளுமன்றம் உருவானது. இதற்கு முன்னர் பிரதமராக இருந்த மிஷேல் பேனியே அரசும் இதே போன்ற ஒரு வரவு செலவு திட்ட பிரச்சனையில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்கடிக்கப்பட்டு மூன்று மாதங்களில் கவிழ்ந்தது. அதன் தொடர்ச்சியாகவே தற்போதைய பிரதமர் பைரோவின் அரசாங்கமும் அதே நிலையை எதிர்கொள்கின்றது. செப்டம்பர் எட்டில் அரசு கவிழ்ந்தால் குடியரசுத் தலைவர் மேக்ரோனுக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, புதிய பிரதமரை நியமிப்பது. தற்போதைய நாடாளுமன்றத்தில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாததால் புதிதாக வரும் பிரதமரும் இதே பிரச்சனையையே சந்திப்பார் என எதிர்வு கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு புதிய தேர்தலை அறிவிப்பது என்பது மிகவும் பிரச்சினைக்குரிய விடயமாக கருதப்படுகின்றது. புதிய தேர்தலில் தீவிர வலதுசாரி அல்லது தீவிர இடதுசாரி கட்சிகள் அதிக இடங்களை பெற்று மேக்ரோனின் நிலைமையை மேலும் சிக்கலாக்க வாய்ப்புள்ளதாகவும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. France பிரதமர் பிரான்சுவா பைரோ தற்பொழுது நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்நோக்கியுள்ளார். செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று நடைபெறவுள்ள இந்த வாக்கெடுப்பில் அவரது கடும் நிதி குறைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு காட்டப்படும் நிலையில் அவரது அரசாங்கம் வீழ்ச்சியடைய வாய்ப்புள்ளது. இதன் விளைவாக எமானுவேல் மேக்ரோன் தனது ஆட்சி காலத்தில் ஏழாவது பிரதமரை நியமிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்பு கடந்த டிசம்பரில் மிஷேல் பேனியே பிரதமராக இருந்த வேளை அவரது அரசாங்கத்தின் நிதிநிலை வரைவு தடை செய்யப்பட்டு வீழ்ச்சியடைந்தது. இதனால் பிரான்சின் அரசியல் நிலைமை மிகவும் நெருக்கடியான நிலைமையை அடைந்தது. பிரான்சின் பொதுக்கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்று பதினான்கு வீதமாக உயர்ந்துள்ளது. இந்த அளவு கடன் நாட்டின் நிதி நிலைமையை மிகவும் ஆபத்தான நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. பிரதமர் பைரு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நிதி ஆண்டில் நாற்பத்தி நான்கு பில்லியன் மொத்த அளவுக்கு நிதி குறைப்பு செய்ய திட்டமிட்டுள்ளார். இதில் சமூக நல தொகைகள், ஓய்வூதியங்கள், வரி விகிதங்கள் ஆகியவற்றை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அளவிலேயே நிலை நிறுத்துவது, இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்வது போன்ற கடும் நடவடிக்கைகள் அடங்குகின்றன. இதனால் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. பிரான்சின் நிதி பற்றாக்குறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி எட்டாக இருந்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளின்படி இந்த பற்றாக்குறை மூன்று வீதமாக குறைக்கப்பட வேண்டும். ஆனால் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை சந்தித்து வருகின்றன. இதனால் நாட்டில் பெரும் போராட்டங்கள் மற்றும் அரசியல் நெருக்கடி என்பன ஏற்பட்டுள்ளன.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. புதிய பிரதமரை நியமிப்பது அல்லது புதிய தேர்தலை நடத்துவது போன்ற தீர்வுகள் பிரான்சின் கடன் பற்றாக்குறை மற்றும் அரசியல் நெருக்கடியை தீர்க்க போதுமானதாக இருக்காது எனவும் கருதப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் எந்த கட்சியும் பெரும்பான்மை பெற்றிராத நிலையில் அரசாங்க நிர்வாகம் மற்றும் நிதி முடிவுகள் தாமதமாகி நாட்டின் நிலைமை மேலும் சிக்கலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரெஞ்சு மக்கள் பெரும்பாலும் கடன் பற்றாக்குறையை ஓர் அவசர பிரச்சனை என கருதவில்லை அல்லது அதை தீர்க்க பொதுமக்கள் தியாகம் செய்ய வேண்டும் என ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் அரசாங்கத்தின் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் பெரும் எதிர்ப்பை சந்தித்து வருகின்றன. செப்டம்பர் பத்தாம் தேதி நாடு தழுவிய போராட்டங்கள் நடைபெறவுள்ளன. இந்த நிலைமை பிரான்சின் எதிர்காலத்தை மிகவும் சிக்கலானதாக ஆக்கியுள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகள் மேலும் மோசமடையாமல் இருப்பதற்கு அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சிகள் இணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளது என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
France நாட்டின் பொதுக்கடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்று பதினான்கு வீதமாக உயர்ந்துள்ளது. இது யூரோ மண்டலத்தில் கிரீஸ், இத்தாலி ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது உயர்ந்த கடன் விகிதமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரான்சின் பொது பற்றாக்குறையில் ஐந்து புள்ளி எட்டாக இருந்தது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி விதிமுறைகளை விட அதிகம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டாம் காலாண்டு முடிவில் பிரான்சின் பொதுக்கடன் மூன்று புள்ளி நான்கு ஒன்று ஒன்று ட்ரில்லியன் யூரோவாகவும் நூற்று பதினைந்து வீதத்துக்கு மேல் இது அதிகரித்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காலாண்டில் மட்டும் நாற்பது புள்ளி ஐந்து பில்லியன் யூரோவால் இது அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்டில் நாற்பத்தி நான்கு பில்லியனை மீதப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் அரசாங்கம் உள்ளது. மூவாயிரம் பொதுத்துறை வேலைகளை நீக்குதல், ஓய்வூதியம் மற்றும் சமூக நலன்களை உறைய வைத்தல், சில பொது விடுமுறைகளை ரத்து செய்தல் போன்றவை இந்த தீர்வில் அடங்குகின்றன. France நாடு ஆபத்தில் உள்ளது. நாடு கடன் சுமையில் மூழ்கி வருகிறது என்று பைரு எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோவை குறைக்கும் நோக்கில் மொத்த செலவில் இரண்டு புள்ளி ஆறு வீதம் குறைப்பை நோக்கமாக கொண்டுள்ளார். பிரான்சின் கடன் நிலைமை கவலைக்குரியது என்றாலும் இது கிரீஸ் அல்லது இத்தாலி போன்ற நாடுகளின் நிலைமையை விட மோசமாக இல்லை. ஆனால் கடன் சுமை தொடர்ந்து உயர்ந்தால் நிதி நிலைமை மேலும் மோசமடையலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் கடன் விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இருந்து தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் நூற்று பதினான்கு புள்ளி ஒன்பதாக உயர்ந்தது. தற்பொழுது நூற்று பத்து புள்ளி ஆறாக உள்ளது. பைரோவின் எச்சரிக்கைகள் மிகைப்படுத்தப்படவில்லை. பிரான்சின் கடன் நிலைமை உண்மையில் கவலைக்குரியது. இது உடனடியாக நாட்டை நாசமாக்கும் அளவுக்கு இல்லை. ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த நடவடிக்கைகள் பொருளாதாரத்தை நிலைப்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளிடையே எதிர்ப்பும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் குடியரசுத் தலைவர் பதவி விலகும் நிலை ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்கெடுப்புக்கு கொண்டுவரப்பட உள்ளதை அடுத்து பிரதமர் பதவி விலகுவார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டால் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பதவி விலகுவாரா எனும் கேள்வி தற்பொழுது எழுப்பப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தொன்பது வெள்ளிக்கிழமை இதற்கு குடியரசுத் தலைவர் மேக்ரோ பதிலளித்திருக்கிறார்.
தான் ஜனநாயகம் மீது நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் மக்கள் வாக்களித்தே தான் குடியரசுத் தலைவராக ஆனதாகவும் மக்கள் தன்னைத்தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்ந்தெடுத்தார்கள், காலம் முடியும் வரை ஆட்சி தொடரும் என மேக்ரோ தெரிவித்துள்ளார். இதேவேளை நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பை உணர்ந்து வாக்களிக்க வேண்டும் எனவும் எமனுவேல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷபல்.
பாரிஸில் மக்கள் நம்பிக்கையை வென்ற பிரயாண முகவர்களான கிங்ஸ் டிராவல்ஸ் அதிர்ஷ்ட குலுக்கல் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய தேர் திருவிழா நாளில் மாலை நான்கு மணிக்கு யாருக்கு முதல் வகுப்பு விமான பயணச்சீட்டு அறிந்திட கிங்ஸ் டிராவல்ஸுக்கு வருகை தாருங்கள் என உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரை பதவி விலகப் போவதில்லை என குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். விவரங்களுடன் அருண் சண்முகலிங்கம்.
ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் இன்று நடைபெற்ற பத்திரிகையாளர் மாநாடு ஒன்றில் எந்த வித பிரச்சனைகள் வந்தாலும் தான் பதவி விலகப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். மக்கள் தனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக இருந்து நாட்டிற்கு சேவையாற்ற வேண்டும் என்ற என்றே தனக்கு வாக்களித்திருந்தார்கள் என்றும், அதனால் தனது பதவி காலம் மட்டும் தான் இங்கு இருப்பதாக தெரிவித்துள்ளார். திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் தான் பதவி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தான் பதவி விலக மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். பிரதமரது பணி நாட்டு மக்களை நம்ப வைத்து, அதாவது அவர்களுக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பிரதமரது பணி. அந்த பணியை பிரதமர் பைரு அவர்கள் செய்வார்கள் என்று தான் நம்புவதாகவும், மக்களின் நம்பிக்கைக்கு அவர் பாத்திரமாக தனது நடவடிக்கைகளை அவர் மேற்கொள்வார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எது எப்படி இருந்தாலும் தான் பதவி விலகப் போவதில்லை என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை தான் பதவியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
France அரசாங்கம் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு முன்னதாக பிரதமர் பிரான்சுவா பைரோ எதிர்க்கட்சியினரை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக நாடாளுமன்ற குழுக்களின் பிரதிநிதிகளை அவர் சந்திக்க அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் லா France அண்ட் சுமீஸ் கட்சியினரும் அவர்களோடு பசுமை கட்சி எக்காலஜிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்திருக்கின்றார்கள். நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பது பிரான்சின் பிரதமருக்கு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வழங்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்யும் ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வாகும். இந்த நிலைமை France நாட்டின் அரசியல் சூழலில் உள்ள பிளவுகளை வெளிப்படுத்துகின்றது. மேலும் நம்பிக்கை வாக்கெடுப்பின் முடிவு என்பது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தீர்மானிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வேலை நிறுத்தம் மேற்கொள்ள உள்ளனர். இதன் விளைவாக விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது தாமதப்படுத்தப்படலாம். குறிப்பாக Paris சார்ல்துகோல் ஒர்லி விமான நிலையங்களில் இருந்து புறப்படும் மற்றும் அங்கு வரும் விமானங்கள் அதிகம் பாதிக்கப்படலாம். மேலும் பிரான்சின் வான்வழியை கடக்கும் அனைத்து விமானங்களும் தாமதத்துக்கு உள்ளாகலாம் அல்லது வழிமாற்றம் செய்யப்படலாம். கடந்த ஜூலை மாத வேலை நிறுத்தம் காரணமாக மூவாயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. பல தாமதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டன. இந்த வேலை நிறுத்தம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை வரை தொடரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris சார்ல்துகோல் விமான நிலையத்தில் ஐம்பத்தைந்து வீத விமானங்கள், ஒர்லி விமான நிலையத்தில் எழுபத்தைந்து வீத விமானங்கள், ஏனைய பிரெஞ்சு விமான நிலையங்களில் நாற்பத்தைந்து வீத விமானங்கள் ரத்து செய்யப்படலாம். பிரான்சின் வான்வழியை கடக்கும் அனைத்து விமானங்களும் பாதிக்கப்படலாம் என அறிவிக்கப்படுகின்றது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் விமானங்களை கையாளும் திறன் குறைந்துள்ளது. ஊதிய உயர்வு, பணியாளர் பற்றாக்குறை, தொழில்நுட்ப திட்டங்கள் தோல்வி மற்றும் நிர்வாக பிரச்சினைகள் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படுகின்றது. இதேவேளை பயணிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது.
விமான நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு பயணிகள் விமானத்தின் நிலையை சரிபார்க்குமாறு கேட்கப்படுகின்றனர். விமான நிலையத்திற்கு முன்கூட்டியே செல்வதுடன் தாமதங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் எனவும் பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ள வேண்டி இருப்பின் அவற்றுக்கும் தயாராக இருக்க வேண்டும் எனவும் விமான நிறுவனம் வழங்கும் மாற்று ஏற்பாடுகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்கப்பட்டுள்ளனர்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.